ஆன்மீக சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி நாம் நம்மளுடைய சேனலில் என்ன மாதிரியான தகவலெல்லாம் பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ராசி சக்கரத்தில் முதல் ராசியாக இருக்கக்கூடிய மேச ராசி அன்பு நேயர்கள் அனைவருக்குமே அக்டோபர் மாதம் இன்னும் சில நாட்களில் பிறகு இருக்குது. இந்த அக்டோபர் மாதத்தில் நீங்கள் என்னென்ன விஷயத்தில் ரொம்ப கவனமாக இருக்கணும், என்னென்ன விஷயங்கள்லாம் பண்ணணும் பண்ணக்கூடாது, முக்கியமாக உங்களுக்கு இந்த அக்டோபர் மாதம் அப்படிங்கிறது எப்படிப்பட்ட மாதமாக இருக்க போகுது, மேலும் ஏதாவது விஷயத்தில் வந்து முன்னெச்சரிக்கையாக இருக்கணும் அப்படின்னா என்னென்ன மாதிரி விஷயங்களை நீங்கள் பரிகாரங்கள் மாதிரி பண்ணணும் அப்படிங்கிறத பற்றி தான் நான் இன்றைக்கி இந்த வீடியோ பதிவின் மூலியமாக தெளிவாக உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்க போகிறேன். இந்த பதிவில் சொல்லக்கூடிய ஒவ்வொரு விஷயங்களுமே கண்டிப்பாக உங்களுக்கு பயன் தரக்கூடிய விஷயமாக தான் இருக்கும். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் தொடர்ச்சியாக பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு ராசி அதிபதி யாருன்னு பார்த்தீங்கன்னா செவ்வாய் பகவான். அந்த செவ்வாய் பகவானை உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா அந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு உங்களுடைய ஆழ் மனதில் நிறைவேறாத விஷயங்கள் அப்படின்னு சொல்லிட்டு நிறையா இருக்கும். அதில் ஏதோ ஒரு விஷயம் நடக்குன்னு சொல்லி மனதார வேண்டிட்டு நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸில் செவ்வாய் பகவானுக்கு போற்றி அல்லது செவ்வாய் பகவானே போற்றி அப்படின்னு சொல்லி மறக்காமல் பதிவிடுங்க. இந்த சமயத்தில் நீங்கள் உங்கள் ராசி அதிபதியை நினச்சி இப்படி ஒரு விஷயம் பண்ணும்போது கண்டிப்பாக உங்களுக்கு நிறைய விதமான மேன்மைகள் அவர் ஏற்படுத்தி கொடுப்பாரு. ஸோ நம்பிக்கையோடு இந்த ஒரு விஷயத்தை பண்ணி பாருங்கள். மேலும் இது போன்ற ஆன்மீகம் சார்ந்த வீடியோஸ் எல்லாம் நீங்கள் முழுசாக பார்த்து தெரிஞ்சுக்கணும்னு நினச்சா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கீழே இருக்கும் பெல் ஐக்கானையும் மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம சேனலில் போடுற ஒவ்வொரு வீடியோஸுமே நோட்டிஃபிகேஷனாக உங்ககிட்ட உடனுக்குடனே வரும். ஸோ இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போய் முழுசாக பார்த்து தெரிஞ்சுக்கலாம்.
மேசராசி அன்பு நேயர்களுக்கு இந்த காலகட்டம் எப்படி அமைஞ்சிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மிகவும் சாதகமான ஒரு மாதமாக இருக்க போகுது. இதுவரை இருந்து வந்த கடனில் ஒரு பகுதி அடைக்க சந்தர்ப்பம் கிடைக்கும். உடலில் சின்ன சின்ன ஆரோக்கிய குறைவுகள் ஏற்பட்டாலுமே உடனே சரியாகிவிடும். அதனால் கவலைப்படாதீங்க. கணவன் மனைவிக்கிடையே அந்யோன்யம் அதிகரிக்கும். பிள்ளைகள் வழியில் பெருமையும் புகழும் கிடைக்கப்பெற்று ரொம்பவே சந்தோஷகரமாக இருப்பீங்க. செலவுகள் மட்டும் ரொம்ப அதிகமாகும். அதனால் சிக்கனம் ரொம்ப தேவை அப்படின்னு சொல்லப்படுது. மேலும் அலுவலகத்தில் இதுவரை எதிர்பார்த்த சலுகைகள் கிடைக்கும். அதிகாரிகள் உங்களுக்கு மரியாதை கொடுப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் வேலை சம்பந்தமாக எதிர்பார்த்த நற்செய்தி அப்படிங்கிறது வந்து சேரும். வியாபாரத்தில் திடீர் திடீரென பயணங்கள் அமையக்கூடும். அதனால் லாபமும் அதிகப்படியாக கிடைக்கும். இதுவரை வரவேண்டிய பாக்கிகளை வசூலிப்பீங்க. வார இறுதிக்கு மேலே நாட்கள் எச்சரிக்கை ரொம்ப தேவை. குடும்பத்தை நிர்வகிக்கக்கூடிய மேசராசி அன்பு பெண்களுக்கு சின்ன சின்ன ஆரோக்கிய கோளாறுகள் வந்து போனாலுமே மகிழ்ச்சியாக காணப்படுவீங்க. அலுவலகத்தில் பணி சுமையும் அதிகரிக்கும். மேலும் உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய நாட்கள் 22, 24. அதிர்ஷ்டம் தரக்கூடிய எண்கள் 4, 9. சந்திராஷ்டம தினங்கள் செப்டம்பர் 26 மாலை முதல் 27, 28 இரவு வரை உங்களுக்கு சந்திராஷ்டமம் இருக்குது. அதனால் பார்த்து கவனமாக இருங்க. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா விநாயகர் பெருமான் அப்படின்னு சொல்லப்படுது.
அதே போல் மேச ராசியில் அஸ்வினி, பரணி, கார்த்திகை 1ஆம் பாதம் என 3 நட்சத்திரங்கள் இருக்குது. கிரக நிலையை பொறுத்த வரைக்கும் தைரிய வீரிய ஸ்தானத்தில் குரு, பஞ்சமஸ்தானத்தில் சூரியன், புதன், கேது, ரணருண ரோகஸ்தானத்தில் சூரியன், புதன், சப்தமஸ்தானத்தில் செவ்வாய், லாபஸ்தானத்தில் சனி, ராகு என கிரக நிலைகள் அமைஞ்சிருக்கு. மேலும் உங்களுடைய ராசிநாதன் செவ்வாய் சப்தமஸ்தானத்தில் இருந்து ராசியை பார்க்கிறாரு. இதனால் உங்களுக்கு என்ன மாதிரியான நிகழ்வு நடக்கும்னு பார்த்தீங்கன்னா அனுகூலமான பலன்கள் கிடைக்க போகுது. காரியங்களில் தோல்வி ஏற்பட்டாலுமே முடிவில் நன்மை நடக்கும். மன சஞ்சலம் அப்படிங்கிறது நீங்கள் போகுது. தொழில் மற்றும் வியாபாரம் நன்றாக இருக்கும். அதே நேரத்தில் புதிய வாடிக்கையாளர்களை பிடிக்க கூடுதலாக அலைய வேண்டிய நிலை உண்டாகும். அரசாங்க ரீதியிலான அனுகூலமான பலன்கள் கிடைக்க போகுது. உத்தியோகத்தில் இருக்கக்கூடியவங்களுக்கு தங்களது பணிகளை தாமதம் இல்லாமல் முடிக்க பாடுபடுவீங்க. குழந்தைகளால் மன சஞ்சலம் ஏற்பட்டு அதற்கு பின்னர் சரியாகும். வாகனங்களை செல்லும்போது கவனம் தேவை. நினைத்ததை சாதிக்கும் மன வலிமை உண்டாகும். மேலும் கலைத்துறையில் இருக்கக்கூடியவங்களுக்கு மனதில் திடீர் குழப்பங்கள் ஏற்பட்டு அதற்கு பின்னர் சரியாகிவிடும். அரசியல் துறையில் இருக்கக்கூடியவங்களுக்கு வளர்ச்சி பெற மிகவும் கவனமாக இருப்பது நல்லது. பெண்களுக்கு காரியங்கள் எல்லாத்துலேயுமே அனுகூலம் உண்டாகும். பண வரத்தும் திருப்தி தரக்கூடிய விஷயமா இருக்கும். வீண் கவலை ஏற்படலாங்க. மாணவர்களாக இருக்கக்கூடியவங்களுக்கு கல்வியை பற்றி கவலை ஏற்பட்டு அதற்கு பின்னர் சரியாகும். மேலும் பணிகளை தாமதம் இல்லாமல் முடிப்பதில் ஆர்வம் அதிகமாக காட்டுவீங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த காலகட்டத்தில் எந்த ஒரு வேலையும் மிக பொறுப்பாகவும் பொறுமையோடு செய்வது நல்லது. எல்லா காரியங்களுமே அனுகூலமாக நடந்து முடியும். அதனால் கவலைப்படாதீங்க. முக்கிய நபர்களின் உதவிகள் அப்படிங்கிறது இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு கேட்காமலே கிடைக்கும். எதிர்பார்த்த தகவல்கள் நல்ல தகவலாக கிடைக்கும். விருப்பங்கள் அனைத்தும் கைகூடி வரும். நண்பர்கள் மத்தியில் மரியாதையும் அந்தஸ்தும் உயரக்கூடும். மற்றவர்களிடம் பேசும்போது கோவத்தை குறைத்து பேசுவது நல்லது. அது மட்டும் இல்லாமல் பண வரத்து அப்படிங்கிறது இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு அதிகரிக்கும். தொழில் மற்றும் வியாபாரத்தில் முன்னேற்றங்கள் கிடைக்குங்க. அரசாங்கம் மூலமாக நடக்க வேண்டிய காரியங்களில் சாதகமான நிலைகள் ஏற்பட போகுது அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு.
அது மட்டும் இல்லாமல் இந்த மாதத்தில் இந்த மேசராசிக்காரங்களுக்கு நல்ல பலன்கள் பெற போகிறார்கள் அப்படின்னு சொல்லலாம். மனம் மகிழும் சம்பவங்கள் நிறைய நடக்க போகுது. மன கவலையும் குறைய போகுது. எல்லா வகையிலுமே சாதகமான பலன்கள் கிடைக்க போகுது. சற்று கூடுதலாக இதிலும் கவனம் செலுத்துவது நல்லது அப்படின்னு சொல்லப்படுது. திடீர் செலவு உண்டாகக்கூடும். திட்டமிட்டபடி செல்ல முடியாமல் பயணத்தில் தடங்கல்கள் ஏற்படக்கூடும். தொழில் மற்றும் வியாபாரத்தில் கூடுதல் லாபம் கிடைக்கும் என்ற தன்னம்பிக்கை கிடைக்கும். சரக்குகளை வாடிக்கையாளர்களுக்கு அனுப்பும் போது கவனம் ரொம்ப தேவை. உத்தியோகத்தில் இருப்பவங்க வீண் அலைச்சலை சந்திக்க வேண்டிய நிலை உண்டாகும். அலுவலக வேலைகள் உடனே முடியாமல் இழுப்பறியாக இருக்கும். நல்ல பெயர் கிடைக்க பெறுவீர்கள். மேலும் குடும்பத்தில் வெளி நபர்களால் ஏதாவது ஒரு குழப்பம் வந்து கொண்டே இருக்கும். அதனால் பார்த்து இருங்க. மேலும் உங்களுடைய சொந்த விஷயங்களுக்கு அடுத்தவர் ஆலோசனைகளை கேட்பதை தவிர்ப்பது நல்லது. கணவன் மனைவி ஒருவரை ஒருவர் மனம் விட்டு பேசுவதன் மூலமாக உங்களுக்கு ஏற்பட்டிருக்கக்கூடிய இடைவேளைகள் குறைய போகுது. பிள்ளைகள் நலனுக்காக செலவு செய்ய வேண்டிய நிலைகள் உண்டாகும். பெண்களுக்கு இதிலுமே கூடுதல் கவனம் செலுத்துவது நல்லது.
மேலும் எதிர்பாராமல் பயணத்தில் தடங்கல்கள் வரக்கூடும். கலைத்துறையில் இருக்கக்கூடியவங்களுக்கு இந்த காலகட்டம் எப்படி அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா, தொழில் தொடர்பாக வீண் அலைச்சல் இருக்கும். புதிய ஒப்பந்தங்களில் கையெழுத்து போடுவீங்க. சக கலைஞர்களிடம் நிதானத்தை கடைபிடிப்பது நல்லது கொடுக்கும். கோபத்தை குறைத்து தன்மையாக பேசுவதால் காரியத்தில் வெற்றி கிடைக்க போகுது அப்படின்னு சொல்லப்படுதுங்க. எதிர்பாராத செலவுகளும் உங்களுக்கு உண்டாகும். அரசியல் துறையில் இருக்கக்கூடியவங்களுக்கு என்ன மாதிரியான மாற்றங்கள் அப்படிங்கிறது கிடைக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நல்ல விதமான மாற்றங்கள் தான் கிடைக்க போகுது அப்படின்னு சொல்லப்பட்டிருக்குங்க. அதாவது உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் தேவையில்லாத அலைச்சல் அப்படிங்கிறது முன்னாடி இருந்திருக்கும், இதுக்கப்புறம் இருக்காது. அது மட்டும் இல்லாமல் எல்லா வகையிலுமே நன்மைகள் கிடைக்க போகுது. மற்றவர்களுக்கு உதவி செய்ய தூண்டும். மேலும் பிரிந்து சென்றவர்கள் மீண்டும் வந்து சந்திக்கலாம். மாணவர்களுக்கு கல்வியில் மேன்மை அடைய கூடுதல் கவனத்தோடு பாடத்தை படிக்கிறது ரொம்ப அவசியம். உத்தியோகத்தில் இருக்கக்கூடியவங்களுக்கு வீண் அலைச்சலும் டென்ஷனும் ஏற்பட்டு அதற்கு பின்னர் சரியாகிவிடும். அது மட்டும் இல்லாமல் வீண் வாக்குவாதங்களை தவிர்ப்பது நல்லது. கணவன் மனைவிக்கிடையே தேவையில்லாத ஒரு விஷயத்தால் கருத்து வேற்றுமைகள் வரக்கூடும். எனவே கவனமாக இருப்பது நல்லது. பிள்ளைகளால் திடீர் திடீரென செலவு வரக்கூடும். யாரையும் எதிர்த்து கொள்ளாமல் அனுசரித்து போவது நன்மையை கொடுக்கும். வீண் கவலை, காரிய தாமதம் உண்டாகும். அதனால் கவனமாக இருங்க. பணவரத்து அப்படிங்கிறது உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் கண்டிப்பாக அதிகரிக்கும். வாக்கு வன்மை ஏற்படும். உங்கள் பேச்சுக்கு மற்றவங்க செவி சாய்ப்பாங்க. புதிய நண்பர்களும் கிடைப்பாங்க. தொலை தூரத்தில் இருந்து நல்ல தகவல்கள் கிடைக்கும். மேலும் இந்த மாதத்தில் தொழில் மற்றும் வியாபாரத்தில் முன்னேற்றம் காணப்படும். லாபம் கூடும். பழைய பாக்கிகள் வசூலாகும். வியாபாரம் மற்றும் தொழில் தொடர்பான கடித போக்கு சாதகமான பலனை கொடுக்கும். புதிய ஆர்டர்கள் கிடைக்க போகுது. பணியாட்கள் மூலமாக நன்மைகள் நிறைய நடக்கும். உத்தியோகத்தில் இருக்கக்கூடியவங்களுக்கு திறமையாக எதையும் செய்து முடித்து பாராட்டுகள் கிடைக்கும். கௌரவம் கூடும். நிலுவையில் உள்ள தொகை இப்போ உங்கள் கைக்கு வந்து சேரும். பதவி உயர்வு போன்ற சலுகைகள் கண்டிப்பாக கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. மேலும் உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய நாட்கள் ஞாயிறு, செவ்வாய், வெள்ளி. சந்திராஷ்டம தினங்கள் 27, 28. அதிர்ஷ்டம் தரக்கூடிய தினங்கள் 19, 20, 21 அப்படின்னு சொல்லப்படுது. என்ன நண்பர்களே, இந்த பதிவுகளில் மேச ராசி அன்பு நேயர்கள் அனைவருக்கும் அக்டோபர் மாதம் இன்னும் சில நாட்களை பிறக்க இருக்கு. இந்த மாதத்தில் நீங்கள் என்ன மாதிரியான விஷயத்தில் கவனமாக இருக்கணும், என்னென்ன விஷயங்கள்லாம் பண்ணணும் பண்ணக்கூடாது அப்படிங்கிறத பற்றி ரொம்பவே தெளிவாக நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணியிருப்பேன். இந்த பதிவில் சொல்லியிருக்கக்கூடிய ஒவ்வொரு தகவலுமே நிச்சயமாக உங்களுக்கு பயன் தரக்கூடிய விஷயமாக தான் அமைஞ்சிருக்கும். ஸோ வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் இது போன்ற ஆன்மீகம் சார்ந்த வீடியோஸ் எல்லாம் நீங்கள் பார்க்கணுன்னு நினச்சா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கீழே இருக்கும் பெல் ஐக்கானையும் மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம சேனலில் போடுற ஒவ்வொரு வீடியோஸுமே நோட்டிஃபிகேஷனாக உங்ககிட்ட உடனுக்குடனே வரும். நன்றி.